சாய்ராம், நம்மளுடைய துவாரகமாயில் அன்னதானத்துக்கு அடுப்பை பற்ற வச்சு பாத்திரத்தை எடுத்து வச்சிட்டோம்.
இன்றைக்கி புளி காரக்குழம்பு சாப்பாடு தான் நம்ம செய்ய போகிறோம். அதுக்கு முதல்ல எண்ணெய் காஞ்சி, பாத்திரம் காஞ்சிச்சு, எண்ணெய் ஊற்றிடலாம். ஓகே. இல்லை கொஞ்சம் தான் பார்த்துக்கலாம். 3 கிலோ எண்ணெய் ஊற்றிக்கலாம். காரக்குழம்பு சாதத்துக்கு எண்ணெய் நிறையா இருக்கணும். எண்ணெய் காஞ்ச உடனே நம்ம கடுகு போட்டுடலாம்.
சாய்ராம், எண்ணெய் காஞ்ச உடனே நாம் கடுகு போட வேண்டியதுதான். கடுகு கொஞ்சம் போடலாம். அதுக்கப்புறமா வெந்தயம், ஜீரகம், சோம்பு இதை நாம் எல்லாமே போட்டுடணும். வெந்தயம், ஜீரகம், சோம்பு. ஏன்னா இது காரக்குழம்பு, புளி காரக்குழம்பு சாதன்றதுனால இதை போட்டுடணும். இது எல்லாமே போட்டுட்ட உடனே உடனே தீஞ்சிரும். அதனால் ரொம்ப நேரம் விடக்கூடாது. அது முடிஞ்ச உடனே வெங்காயத்தை நம்ம நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயத்தை போட்டுட வேண்டியது. வெங்காயம் எத்தனை கிலோ போடுறோன்னா 8 கிலோ போடுறோம் சாய்ராம். 8 கிலோ வெங்காயம் கட் பண்ணி அதில் போட்டுடுறோம் நாம்.
வெங்காயம் வதங்கும் போதே நம்ம அதில் பச்சை மிளகாவும் போட்டுடலாம். இப்போ நம்ம கருவேப்பிலை போட்டுடலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நாம் அதுக்கு தக்காளியை போட்டு அதே நல்லா எண்ணெயில் வதக்கிடுங்க. நல்லா வெங்காயம் தக்காளி நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம புளிக்குழம்பு சாதன்றதுனால முருங்கைக்காய், அவரைக்காய், கத்திரிக்காய், மாங்காய், முள்ளங்கி எல்லா காய்கறியும் போடலாம். எல்லா காய்கறியும் போடலாம். நாம் தேவையான அளவு கல் உப்பு போடுங்க. கல் உப்பை பயன்படுத்துங்க, ரொம்ப நல்லது. நம்ம சமையலுக்கு எப்பயுமே கல் உப்பு தான் பயன்படுத்தணும். விளம்பரத்தில் வர மாதிரி அந்த உப்பு பயன்படுத்து இந்த உப்பு பயன்படுத்துங்களா வேணாம். கல் உப்பே ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம நசுக்கி வச்சிருக்கிற பூண்டு, அதே பூண்டை இதில் சேர்த்துட்டு நல்லா எண்ணெயில் வதக்கிடலாம். இது கார குழம்பு சாதன்றதுனால 1/2 கிலோ அந்த குழம்பு மிளகாத்தூள் எல்லாத்தையும் போட்டுருங்க. எனக்கு கொஞ்சம் காரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும்.
கொஞ்சம் காரமாக இருந்தால் தான் அது காரக்குழம்பு சாதம்னு சொல்லுவாங்க, புளி கார குழம்பு சாதம். கொஞ்சம் மஞ்சள் அதில் போட்டுருங்க, ரொம்ப போடாதீங்க, கொஞ்சமாக போடுங்க மஞ்சள் தூள். இது போட்டு எல்லாத்தையும் கலரிடணும். அப்போ தான் அந்த காய்கறியில் அந்த காரம் எல்லாம் சேர்ந்துருக்கும்.
மஞ்சள்தூள் மிளகாத்தூள் போட்டு முடித்த உடனே தேவையான அளவு தண்ணி அதில் பிடிச்சி ஊற்றணும். இதில் கொஞ்சம் தண்ணியை ஊற்றலாம் தாராளமாக, அளந்து தான் ஊற்றணும்னு அவசியம் இல்லை, தாராளமாக தண்ணி ஊற்றலாம்.
அதெல்லாம் நல்லா கொதி வந்துடுச்சு. இப்போ நாம் என்ன பண்ணலாம், அரிசியை ஊற வச்சுருக்கிறோம், அதை எடுத்து போட ஆரம்பிச்சிடலாம். நல்லா கொதிக்கும் போது போட்டிங்கன்னா சீக்கிரமாக வெந்துடும் அரிசி, நமக்கு வேலை சீக்கிரம் முடிஞ்சிடும்.
ஆமா, 8 மணி நேரம் போனோம். 8 மணி நேரம் டிராவல். நீ சொல்லு.
நம்ம காரக்குழம்பு சாதம்ன்றதுனால கொஞ்சம் வேர்க்கடலை போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். நாம் இன்றைக்கி சக்கரை பொங்கலும் எக்ஸ்ட்ரா செய்கிறோம், அதுக்கு வேலை தனியாக நடக்குது. ஒரு பக்கம் சக்கரை பொங்கல், நீங்கள் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அன்னதான ரெண்டும் நடக்குது இன்றைக்கி. பாபாவுக்கு இன்றைக்கி சிறப்பான அன்னதானம் நடைபெறும். புளி கார குழம்புன்றதுனால இப்போ நாம் புளி ஏற்கனவே கரைச்சி வச்சுருக்கிறோம், அதனால் அதை ஊற்றிடுறோம் பாருங்கள். சாப்பாடு ரொம்ப வெந்துருச்சு. இப்போ நாம் அதில் கடைசியாக புதினா போட்டுட்டு கொத்தமல்லி போட்டுட்டு கலர வேண்டியதுதான். சுவையான புளி குழம்பு சாப்பாடு ரெடி ஆகிடுது.
ஒரு டேபிள் ஸ்டூலு.
கேக்குதா? ரைஸ் வந்து டைட் ஆயிடுச்சு.
வாங்கிக்கிங்க சரி.
இரு இரு, ரெண்டு பக்கம்.
ஆ சரி.
வா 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 வா.
சாய்ராம். குழந்தைங்கெல்லாம் கொஞ்சமா வாங்கிட்டு போய் சாப்பிடுங்க, வேஸ்ட் பண்ணாதீங்க சாப்பாடு.
சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு. ஒண்ணுதான் அப்புறம் வாங்கி.